ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். ஒரு தாய் தனது 7 வயது மகளுடன் ரயிலை விட்டு இறங்கி ஸ்டேஷனை விட்டு வெளியே சென்று கொண்டிருந்தார். அப்போது கடுமையான குளிர்காலம். ஒரு முதியவர் குளிரில் நடுங்கிக் கொண்டே அவர்களிடம் பிச்சை கேட்டார். அந்த தாய் தன் மகளிடம் சில நாணயங்களை கொடுத்து பிச்சை போடச் சொன்னார். குழந்தையும் தாத்தா இந்தாங்க என்று சொல்லி நாணயத்தை போட்டாள். பின்பு அவர்கள் அந்த இடத்தை கடந்து சற்று தூரம் சென்றதும் தங்களை யாரோ பின்தொடர்வதை உணர்ந்த அவர்கள் திரும்பி பார்த்தனர். முதியவர் தங்களை நோக்கி வேகமாக வருவதைக் கண்டு, உங்களுக்கு என்ன வேண்டும் என்றார் தாய். அம்மா, என்னை இதுவரை யாரும் தாத்தா என்றே சொன்னதில்லை. ஆனால் உங்கள் குழந்தை என்னை அன்போடு அவ்வாறு அழைத்தாள். மீண்டும் ஒரு முறை என்னை தாத்தா என்று அழைக்கச் சொல்ல மாட்டீர்களா என்று கண்ணீர் ததும்ப கேட்டார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு இப்படிப்பட்ட அன்பான சொற்களுக்குத்தானே லட்சக்கணக்கான மக்கள் இவ்வுலகில் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் அன்பை நாம் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். சேற்றில் கிடந்த நம்மை தேவன் தமது அன்பின் காரணமாக நம்மை தூக்கி எடுத்தாரே. தேவன் நமக்கு காட்டிய அதே அன்பை நாமும் ஒருவருக்கொருவர் காட்ட வேண்டும் அல்லவா? நம்முடைய வாழ்க்கையில் மிக சிறந்த கலைகளை, விஞ்ஞானத்தை கற்று நாம் மேன்மையான இடத்தை அடைந்து விடலாம். ஆனால் மற்றவர்களுக்கு அன்பையும் தயையும் காட்ட கற்றுக்கொள்ள தவறினால் வாழ்க்கையின் நோக்கத்தை விட்டே தவறிவிடுகிறோம் அல்லவா? நாம் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தும் போது தேவன் நம் மூலமாக மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தப்படுகிறார். எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும், என் சரீரத்தை சுட்டரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும், அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை என்கிறது பரிசுத்த வேதம்.